அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவர்ஸ், மிக முக்கியமான ஒரு விடயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்டு வந்திருக்கிறேன். அதாவது அல்லாஹ் தாலாவுடைய கிருபையை கொண்டு உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன். அப்படின்னு சொல்ல கொலைக்கு நீங்கள் வேற மாதிரி நினைக்க வேணாம். இது வந்து மிக முக்கியமான ஒரு விடயம். அதாவது என்னென்னா மிக முக்கியமான விடயம்னு சொல்ல கொலைக்கு ரெண்டு உள்ளங்கள் ஒன்று சேரக்கூடிய விடயத்தில் நான், அதாவது திருமணத்துடைய விடயத்தில் நான் உங்களுக்கு உங்கள்கிட்ட help கேட்டு வந்திருக்கிறேன். யாரும் ஸ்கிப் பண்ண வேணாம். மிக முக்கியமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த காணொலி பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், பிறரோட பகிர்ந்து கொண்டு அதன் மூலம் சரி நன்மையை பெற்றுக்கொள்ள இயலும். என்ன விடயம்னு சொன்னால் மிக முக்கியமான விடயம்னு சொல்ல கொலைக்கு வந்து இந்த ரெண்டு விடயம் இருக்குது, ரெண்டு திருமணங்கள் இருக்குது, ரெண்டு பேருடைய விடயமும், அதாவது மிக முக்கியமான நபர்கள் ரெண்டு ஆலிம்கள். ஒன்று வந்து என்னுடைய நண்பன், அவருடைய தங்கச்சியுடைய விடயம். அவங்களோட வாப்பா வஃபாத் ஆகிட்டாங்க. அவருடைய தங்கச்சியுடைய விடயத்தை பற்றி என்னோட பேசினார். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாலாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி nikah வச்சிருக்கிறேன்ற விஷயத்த சொல்லி ஏதாவது ஒரு help ஒன்று கேட்டிருக்கிறாரு. அதோட மற்ற நபரும் வந்து ஒரு பெரிய ஒரு ஆலிம் தான். அவருடைய விடயத்தில் வந்து அவர் வந்து help கேட்கல, ஓப்பனாக பேசல, இருந்தாலும் அவரும் மிக முக்கியமாக help தேவையுள்ள, அதாவது உதவி உதவி செய்யப்படக்கூடிய ஒரு ஆள் ஒன்று தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னு சொல்ல கொலைக்கு ரெண்டு நபர்களுமே ரெண்டு ஆலிம்களுமே உஸ்தாதுகளாக மத்ரஸாக்களில் கடமை புரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க, ஆசிரியர்களாக கடமை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ பொதுவாக மத்ரஸாக்களில் பள்ளிகளில் கடமை செய்ய கொலைக்கு உங்களுக்கே தெரியும் அவங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது என்று. அதில் வந்து என்னுடைய நண்பன், அவருடைய தங்கச்சி, இது வந்து மற்றவருடைய மகள், மற்றவருடைய மகள், ரெண்டு நபர்களுடைய விடயங்களுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினைச்சாலும் பரவாயில்ல, இது வந்து நான் அக்குறணை, ஆனால் இந்த ரெண்டு நபர்களும் வந்து அக்குறணையை சேர்ந்தவங்க அல்ல, ரெண்டு பேருமே வெளி ஏரியாக்கள். நான் வந்து அதோட இதில் வந்து அவங்க யாருன்னு பேரையோ அல்லது வந்து அவங்களோட ஃபோட்டோ போட்டோ நான் குறிப்பிட்டதுக்கு விரும்பல. ஏண்டா நீங்களே இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்த்துட்டு. அதோட இது வந்து ஒரு உண்மையான ஒரு விடயமும் கூட. ரெண்டு உள்ளங்கள் சேரக்கூடிய விடயத்தில் நாங்கள் எங்களால் முடியுமான ஹெல்ப்பை செய்வோம், செஞ்சு காட்டுவோம் அப்படின்ற நோக்கத்தில் தான் நான் இந்த காணொலியை கூட போட்டிருக்கிறேன், போடுறேன். மிக முக்கியமாக என் யூடியூபர்ஸ் ஃபாலோவர்ஸே எட்டாயிரத்தி எழுநூற்றி பேர் இருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு நூறுரூவா நூறுரூவா வீதம் ஒரு ஃபோனுக்கு ரீலோட் போடுற நோக்கத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு எண்ணத்தில், நல்ல எண்ணத்தில் ஒரு நூறுரூவா நூறுரூவா வீதம் போட்டாலே கூட அந்த ரெண்டு நபர்களுடைய விடயங்களையும் அல்லாஹ் தாலா ஹைரானதாக, சிறந்ததானதாக, அவங்களோட மனதை குளிர வச்சனதாக குளிர வச்சதாக எங்களால் மாற்றுறதுக்கு இயலும். அல்லாஹ் தாலாவுடைய கிருபையை கொண்டு. அல்லாஹ் தாலாவுக்கு அதுவும் தேவையில்லை. இருந்தாலும் எங்களோட இருக்கக்கூடிய எங்களோட சமூகம், எங்களோட நாங்கள் காணக்கூடிய, அதாவது நாங்கள் பேசப்படக்கூடிய, நாங்கள் அவங்களுடைய சொற்பொழிவுகளை, அதாவது பயான்களை கேட்கக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கக்குள்ளைக்கு எங்களால் முடியுமான ஒரு ஹெல்ப்பை நாங்கள் செய்வோம்ன்ற நோக்கத்தில் தான் நான் உங்கள்கிட்ட இதை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேணாம். அப்படி என்ன ஆளும்டா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன தாராளமாக இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசலும். அதோட அவங்களோட நம்பரையும் நான் வந்து இந்த கா வீடியோவில் தாரத்துக்கு நான் விரும்பல. முடியுமானவங்க இன்ஷா அல்லாஹ் எனக்கு என் அக்கௌண்ட்டுக்கே நீங்கள் போடையிலும் தாராளமாக நீங்கள் அதுவும் கூட விருப்பம்னு சொல்லி, அதாவது என்ன வாட்ஸ்அப் நம்பர் தான் இது. நீங்கள் விருப்பமானவங்க கட்டாயமாக இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு பின்னால் நான் அக்கௌண்ட் நம்பர் ஏண்டது தாரதா, அல்லது நீங்கள் அவங்களுக்கு தான் நேரடியாக போட போறீங்கன்னு சொன்னாலும் சரி, அவங்க அல்லது அவங்களோட நேரடியாக பேசிட்டு அல்லது நேரடியாக அவங்களோட வீட்டுகளுக்கு போய் பார்த்துட்டு சரி கொடுக்க போறீங்கன்னு சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் தாராளமாக அதற்குரிய ஏற்பாடுகளை செஞ்சு தர இயலும். ஏன்னா நான் வீடியோவில் காட்டுறதுக்கு விரும்பல. ஆனால் நீங்கள் தாராளமாக அப்படி உதவி செய்யக்கூடிய நேரத்தில் நீங்கள் பீத்து தான் பார்த்து நேரடியாக அவங்களோட கையில் ஒப்படைக்கணும்னு சொன்னாலும் தாராளமாக அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்ய இயலும். மிக முக்கியமாக என் சப்போர்ட்டர்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் ஒவ்வொருவரும் நூறு நூறுரூவா வீதம் போட்டாலே இந்த கணக்கு ஒன்று நீங்கள் பாருங்கள் எப்படின்னு அதுவே போதுமானதாக மாறிடும். இருந்தாலும் நிறைய உள்ளம் இருக்கிறாங்க, உதவி செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. நாங்கள் செய்யக்கூடிய உதவி வந்து உண்மையான ஒரு விடயத்துக்கு, உண்மையான ஒரு நபருக்கு, கஷ்டமானவங்களுக்கு போய் சேரணும்னு நிறைய பேர் உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் மாஷா அல்லாஹ்னு அவங்களுடைய எண்ணங்களுக்கு கூலி அல்லாஹ் தாலா நிச்சயமாக தந்து கொண்டே இருப்பான், தருவான். ஏண்டா அதுதான் உண்மை. நாங்கள் செய்யக்கூடிய விடயங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா நிச்சயமாக நன்மையை தந்து கொண்டே இருப்பான். அதோட சில நபர்கள் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, உதவி எடுத்துக்கொண்டு மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஆனால் இந்த விடயம் வந்து எப்படின்னா, இது நாலாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, ஓ இருபத்தி ஆறாம் தேதி nikah இருக்குது. அதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த காணொலியை நான் டிலீட் பண்ணலான்றாலும் நீங்களே டிலீட் பண்ண சொல்லிடுங்க, நான் டிலீட் பண்ணிடுவேன் இன்ஷா அல்லாஹ். அது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தினம் வரைக்கும் தான் இந்த காணொலியை நான் வெப்பம் நினைச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மாதம் கூட, ஷஅபான், அடுத்தது வரக்கூடிய ரமலான் மாதம். இந்த ரெண்டு மாதங்களும் மிக முக்கியமான, நீங்க அதிக அதிகம் நன்மை செய்யக்கூடிய ஒரு மாதமும் கூட. இன்ஷா அல்லாஹ் மறைமுகமான சதகாக்களை செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய குடும்பங்கள்ல அதே போல உங்களுக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பான். ஆஹ் யாருமே தப்பா நினைக்கவான. திரும்பியும் சொல்றேன், இந்த காணொலியை நீங்களும் பார்த்து தாராளமாக உதவி செய்ய இயலும். உதவி செய்யக்கூடிய எங்களோட சகோதரர்களுக்கும் இந்த காணொலியை பார்க்கறதுக்கு நீங்கள் அதுக்கும் ஒரு உதவி share பண்ணிவிடுங்க. அதோட இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில நம்ம திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.